MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் குறைந்தால் பொறுப்பு அமைச்சர்கள் தொடங்கி ஒன்றிய செயலாளர் வரை அனைவரது மீதும் நடவடிக்கை பாயும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் விவரிக்க கேட்போம். ரமேஷ், இப்ப திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அதனுடைய பணிகளை ஒன்றன் பின் ஒன்றாக துவங்கி இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த ஆலோசனை என்பது நடத்தி கொண்டு வருகிறது கிருஷ்ணகிரி, திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகளுடன். இந்த நிலையில இது போன்ற ஒரு தகவல் வருகிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவினுடைய வாக்குகள் குறைந்தால் பொறுப்பு அமைச்சர்கள் தொடங்கி ஒன்றிய செயலாளர் வரை அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக நிர்வாகிகளுக்கு திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அமைத்திருக்கிறது. இந்த ஒருங்கிணைப்பு குழுவுல அமைச்சர்கள் K N Nehru, R S Bharathi, அதே போல உதயநிதி ஸ்டாலின், ஏவ வேலு, தங்கம் தென்னரசு ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த குழுவினர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தனித்தனியாக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில தான் நேற்றைய தினம் கிருஷ்ணகிரி, திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகளிடம் ஆலோசனை கூட்டம் என்பது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்துல முதலாவதாக தொகுதி கள நிலவரம் எப்படி இருக்கிறது என்று இந்த குழுவினர் கேட்டறிந்திருக்கிறார்கள். அதே போல யாருக்கு வாய்ப்பு கொடுத்தால் வெற்றி வாய்ப்பு சரியாக இருக்கும் என்றும் அந்த தொகுதி நிர்வாகிகளிடம் ஒருங்கிணைப்பு குழு என்பது ஆலோசனை கேட்டிருக்கிறது. அதே போல ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய பலம் பலவீனம் தொடர்பாகவும் ஒரு கருத்து என்பதும் கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போல் திமுகவில் சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகள் என்னென்ன என்பதையும் நிர்வாகிகளிடம் தனித்தனியாக இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு என்பது ஆலோசனை என்பதையும் மேற்கொண்டு வருகிறது. ஒரு சில பிரச்சனைக்குரிய பகுதிகளில் கூடுதலாக நிறைய கேள்விகள், தேர்தல் சம்பந்தமான நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டு வருவதாகவும் திமுக தரப்புல தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சிலவற்றில தலைவரின் ஒரு சில பிரச்சனைகளை திமுகவின் தலைவர் கவனத்துக்கு கொண்டு சென்று விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு என்பது நிர்வாகிகளுக்கு உறுதியளித்திருக்கிறது. மேலும் ஒரு சில தொகுதிகளில் நிர்வாகிகள் சரியாக செயல்படுவது இல்லை என்ற தகவலையும் அந்த நிர்வாகிகள் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர்கள் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உதயநிதி ஸ்டாலின், ஏவா வேலு உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கக்கூடிய தேர்தல் குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் குறைந்தால் பொறுப்பு அமைச்சர்கள் தொடங்கி ஒன்றிய செயலாளர் வரை அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நிர்வாகிகளிடம் பேசும்போது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் வெற்றி என்பது மட்டுமே நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்றும் உரையாற்றியிருக்கிறார். இவ்வாறாக தேர்தல் தொடர்பான பணியை திமுக தொடங்கியிருக்கக்கூடிய சூழல்ல அடுத்தடுத்து தொகுதி வாரியான ஒரு ஆலோசனை கூட்டம் என்பதையும் திமுக நடத்த இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.